வணக்கம். பிக் பாஸ்ல இந்த பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, அமீர் இவங்கெல்லாம் உள்ளே போயிருந்தாங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச அமீர் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவு தனியாக விளாடுற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பிரஜன், திவ்யா, சாண்ட்ரா மூணு பேருமே வந்து ஒரு குரூப்பாக விளாடுறாங்க. அதில் இன்றைக்கி பிரஜன் எப்படின்னா, இவங்க வந்து எல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நாங்கள் வந்து தனியாக தான் வெளியில் போய், நாங்கள் உள்ளே போய் தனியாக தான் விளாடுவோம் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தாங்க. இன்றைக்கி ஒஸ்ட்டு கர் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வந்து செலக்ட் பண்ண சொன்னப்போ பிரஜன் வந்து சொல்கிறாரு, துஷாந்த் வந்து இப்படி பேசினார், அதை வந்து ஒரு ரெண்டு பேரும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு நான் வந்து இன்னொன்று சொல்லிக்கிடுறேன், நான் ஒரு ரெண்டு குழந்தைங்கள வெளியே விட்டுட்டு தான் வந்திருக்கேன், நான் ஒரு நல்ல மனுஷனாக வாழ்கிறேன், நல்ல அவராக வாழ்கிறேன், இவ்வளோ இன்னொன்று வந்து நல்ல புருஷனாக வாழ்கிறேன், ஆ என் பொண்டாட்டிக்கு வந்து நல்ல புருஷனாக இருக்கேன், அதனால் யாராவது வந்து இது இது பண்ணுறீங்கன்னா நான் வந்து அதை பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுற தொனியில், மிரட்டல் கூட அப்படி கூட அவர் சொல்கிறாரு, நான் வந்து அதை பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ இவங்க வந்து கேம் விளாட வந்தாங்களா இல்லைன்னா அவங்க வந்து எப்படின்னு எனக்கு தெரியலை. இது வந்து எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்க? பொண்டாட்டியை பாதுகாக்க உள்ளே வந்தாரா? அப்போ நான் ஒரு ஒரு கேம்னு வந்தாச்சு. அப்போ இவ்வளோ பேசுகிறவர் வந்து சாண்ட்ரா வந்து ஒரு ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணுறாங்க, அதில் வந்து எல்லை மீறி நிறைய பண்ணுறாங்க. அப்போ வாயை மூடிட்டு ஓரமாக நிற்காரு. அதாவது பொண்டாட்டிக்கு ஒன்றுன்னா எல்லாரும் வந்து கேட்க, இவர் வந்து சும்மா விட மாட்டாராம், நல்ல புருஷனாக வந்து கேட்பாராம். நான் வந்து அப்படி ஒரு இதில் இருக்கேன், என் பொண்டாட்டியை வந்து நான் பாதுகாப்பேங்கிற மாதிரி இவர் வந்து வாராரு. அப்போ பொண்டாட்டி பண்ணுற தப்பையே அன்னைக்கு எதிர்த்து கேட்கல, இல்லை இது தப்புன்னு அங்கே எல்லாரும் சொல்லும்போது இவர் மட்டும் ஓரமாக போய் நின்றுக்கிட்டாரு. அன்னைக்கு பொண்டாட்டி பண்ண தப்பை மட்டும் ஏன் வெளியில் சொல்லலை இவர்? இது என்ன இதுன்னு எனக்கு புரியவே இல்லை. இவங்க வந்து என்ன இதை வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்பாரான்னு கூட எனக்கு தெரியல இன்னைக்கு வந்து. ஏன்னா அது ஒரு மாதிரி டோனில் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி அவங்க அங்கேருந்து உள்ளே வரும்போது அப்படி சொல்லிட்டு வரலையே, நாங்கள் வந்து தனித்தனியாக தான் கேம் விளாடுவோம், எங்கள் ரெண்டு பேருக்கு கூட மோதும் போல அப்படி சொல்லிட்டு தானே உள்ளே வந்தார். அப்போ அந்த மாதிரி கேம் விளாடுறவராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு அவங்க தப்பு பண்ணும்போது எடுத்து கேட்கணும்ல. ஆனால் அன்னைக்கு அவர் வாய மூடிட்டு தானே இருந்தார். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது கூட நான் வந்து சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படி ஒரு மிரட்டுற தோணியில் சொல்கிறாரு. இது எப்படின்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து ஒரு மூணு பேரும் ஒரு குரூப்பாக தான் விளாடுறாங்க, அதுக்காண்டி இப்படியே இந்த அளவுக்கான்னு எனக்கு புரியலை. அப்புறம் பார்வதி இதில் பார்வதி விஷயத்துலேயும் வந்து அவங்க எதுக்காக வந்து சொன்னாங்க அப்படின்னு தெரில. அதாவது மேலே கை வச்சது வந்து எனக்கு பிடிக்கல, நான் வந்து இப் இவர் இவரே வந்து நான் வந்து அன்னைக்கும் அப்படிதான் அந்த லிவிங்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் விக்கல்ஸ் வந்து நேற்று விக்கல்ஸ் வந்து அந்த எனக்கு இந்த பதவி வேண்டான்னு சொல்லும்போதும் அன்னைக்கு வந்து என் பொண்டாட்டிக்கு திவாகர் வந்து சொல்கிறப்போ நான் கையை நீட்டி பேசாதீங்கன்னு வந்து கேட்டேன். அது வந்து தப்பு. ஆனால் என் பொண்டாட்டி பேசினப்போ நான் வாயே திறக்கல. ஏன்னா அது அவங்க கேம். அப்போ எப்படி பொண்டாட்டி பேசினப்போ வாயை திறக்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ இவங்களும் ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்காங்க. அப்போ எது இவங்க கேட்கணும் தானே, இது தப்புன்னு எடுத்து கேட்கணும்ல, அதுதானே கேமே. அப்போ இவங்க என்ன கேம் விளாட்றாங்கன்னு எனக்கு தெரில. இப்போ வந்து வைல்டு கார்டு வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னா இவங்களே ஒரு குரூப்பிசமாக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று திவ்யா சொல்ல போனால் அது வந்து இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு அது அவங்ககிட்ட யாருமே பேச முடியாத அடுத்த பார்வதியாக உருவாக்கிட்டு இருக்காது.
உங்களோட கருத்து என்ன நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.